எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மருத்துவ உடல் சார்ந்த தலைப்பிலே உங்களுடன் என்னுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வை நீங்கள் கண்ணுற்ற பிறகு எங்களுடைய சேனலை நீங்கள் மேற்கொள்ளுமாறு, இணையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் பரவலாக இளைஞர்கள் மத்தியிலே மேற்கொள்ளப்படுகிற உடற்பயிற்சி, உடல் அழகை, உடலுடைய அந்த மசில்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் அந்த ஒரு கட்டுமஸ்தான உடலை பெறுவதற்கான அவருடைய முயற்சியிலே இருக்கிற சில குறை நிறைகளை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்வது மிக மிக முக்கியமானது என்று கருதுகிறேன். நம்முடைய அன்றாட வாழ்வில் ஒருவர் அளவான ஆகாரம் ஏற்று நிறைவான நீரை உட்கொண்டு அவர்கள் எட்டு மணி நேரம் ஓரளவுக்கு கை கால்கள் ஈடுபடுகிற கை கால்கள் ஈடுபடுகிற ஒரு ஒரு உழைப்பினை மேற்கொள்கிற பொழுது உண்மையிலே உடற்பயிற்சி என்பது தேவையில்லாத ஒன்று. காடுகளிலே மேடுகளிலே உழைக்கின்ற பெருமக்கள் எல்லாம் உடற்பயிற்சி ஒன்று கொண்டு அவர்கள் நூறாண்டு வாழ்ந்தார்கள்? இல்லவே இல்லை. அவருடைய இயற்கையான அவருடைய நாளுக்கு நாள் எவ்ரிடே டே டு டே அவருடைய ஆக்டிவிட்டிஸே எல்லா விதமான சதைகளுக்கும் எல்லா விதமான மூட்டுகளுக்கும் அவர்களுக்கு பயிற்சி தருகிற விதமாக அவருடைய வாழ்க்கை முறையும் தொழில் முறையும் அது இருந்தது. ஆனால் தற்போது ஐடி பீப்புள் ஆகட்டும், சேரிலே அமர்ந்து கொண்டு எந்த விதமான உடல் உழைப்பு இல்லாத ஒரு எழுத்து பணியாகட்டும், இத்தகைய இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு அதை கொண்டு பல வியாதிகள் வருவதை நாம் கண்கூடாக காணுகிறோம். ஒன்று, அவருடைய உடலுடைய எடை கூடுவது. இரண்டு, உடலிலே அந்த தேவையற்ற அந்த கொழுப்பு சத்து சேருவது. அது மூன்று, அந்த கொழுப்பு சத்து சேர்ந்ததினால் ஏற்படுகிற உயர் ரத்த அழுத்தம். நான்கு, அவருடைய அந்த உடலில் ஏற்படுகிற அந்த அதிகமான உணவு அந்த சக்தி சேமிப்பை மேற்கொள்ள முடியாத, அதுக்கு ஈடு கொடுக்க முடியாத நிலையிலே அவர்கள் ஏற்படுகின்ற சர்க்கரை வியாதி, இவைய மேற்க அதனால் ஏற்படுகிற பல மூட்டு மூட்டு பிரச்சனைகள், இவையெல்லாம் தேவையான ஒரு உடல் உழைப்பு இல்லாதனால் ஏற்படுகிற பிரச்சனைகள் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த கைகால்களுடைய அசைவுகள் விகிதாச்சாரத்தில் இல்லாத பட்சத்திலே அந்த மூட்டுகளிலும் தசைகளிலும் பல பிரச்சனைகள், பல குறிப்பாக வலி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆகவே ஒரு காலகட்டத்தில் உடல் உழைப்பை மேற்கொள்ளாதவர்கள் எட்டு மணி நேரம் அமர்ந்த சேரிலே இருந்து கொண்டு அமர்ந்த நாட்களில் இருந்து கொண்டு பணி செய்பவர்களுடைய உடலில் ஏற்படுகிற பலவிதமான நோய்களுக்கு ஒரு ஒரு தீர்வாக உடற்பயிற்சியை மேற்கொண்டார்கள். அந்த உடற்பயிற்சி மெல்ல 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 வளர்ந்து அவர்களுடைய உடல் அழகை, ஒரு ஆணுக்கு உரியான அந்த கட்டுமஸ்தான உடலை, விரிந்த மார்பை, ஒரு உருளையான ஒரு முக அமைப்பை அவர்களுக்கு தருகு சிக்ஸ் பேக் என்று சொல்லக்கூடிய வயிற்றில் இருக்கிற தசை பகுதிகளுடைய வரி வரியான ஒரு அமைப்பு உருவாக்குகிற ஒரு அலங்காரமான உடற்பயிற்சியாக அது கடந்த ஒரு சில சில ஐம்பது ஆண்டுகளாக உருவெடுத்து விட்டது. அதை அடிப்படையாக கொண்டு வியாபாரத்தனமான ஜிம் என்று சொல்லக்கூடிய உடற்பயிற்சி கூடங்கள் பெருகிவிட்டன. இதனால் ஏற்படுகிற பல பிரச்சனைகளை, அதனால் ஏற்படுகின்ற நன்மைகளையும் தீமைகளையும் இளைஞர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் மருத்துவனான முறை மருத்துவன் என்ற முறையிலே உங்களுடன் சில கருத்துக்களை நான் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இதை உங்கள் கண்ணுறுகிற பெற்றோர்களும் கண்ணுறுகிற இளைஞர்களும் இதில் இருக்கிற குறை நிறைகளை உண்மையிலே அலைந்து ஆராய்ந்து அறிந்து அதை மேற்கொண்டு உடலுக்கு எந்த விதமான இது உடற்பயிற்சியால் ஏற்கிற தீங்குகளை பெறக்கூடாது என்பதை நான் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நானும் உடற்பயிற்சி செய்தவன் தான். ஏறக்குறைய பதினாலாவது வயதில் நான் தொடங்கிய உடற்பயிற்சி இன்று வரையும் அறுபத்தி ஆறு, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் முடிந்தவரை தினமும் பத்து நிமிடம் முதல் முப்பது நிமிடம் வரை நான் உடற்பயிற்சி செய்கிறேன். அதனால் என்னுடைய மார்பு விரிவுத்தன்மை இருக்கிறது. என்னுடைய மார்பிலே சேர்ந்த தசைப்பகுதிகள் நிச்சயமாக நார்மல் இயற்கையான மனிதர்களுடைய கூடுதலாக இருக்கிறது. அதற்காக நான் மருத்துவக் கல்லூரியில் இருக்கிற போது அந்த உடற்பயிற்சி கூடத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொண்டேன். ஆனால் காலம் செல்ல செல்ல வயது ஏற ஏற அந்த அளவுக்கு கடுமையான எடை தூக்குதலோ அந்த அளவுக்கு கடுமையான ஒரு உடலை உருக்குகிற ஒரு உடற்பயிற்சி மேற்கொள்ளக்கூடாது என்பது மருத்துவம் சொல்லுகிற விஷயமாகும். அந்த கருத்தை நான் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் எதை கடைபிடித்தேனோ, எந்த என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் பெற்ற நன்மைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது உண்மையிலே அது பெரும் பொருத்தமான விஷயமாக இருக்கும் தான் இந்த கருத்தை நான் சொல்கிறேன். உடற்பயிற்சியில் ரெண்டு வகை, ஏரோபிக் அண்ட் அனரோபிக். ஏரோபிக் என்றால் வெளியே, கூடத்துக்கு வெளியே எங்கு நமக்கு உயிர்காற்றும் பிராணவாயுவும் அதிகமாக கிடைக்கிறதோ அது ஏரோபிக். அனரோபிக் என்றால் ஆக்சிஜன் இல்லாதன்மை என்று பொருள். ஆனால் அந்த ஆக்சிஜன் இல்லாமல் நாம் வாழ முடியாது. உடற்பயிற்சி கூடங்களிலே நான்கு வா நான்கு சுவர்களுக்கு உள்ளே செய்ய செய்கின்ற உடற்பயிற்சி பொதுவாக, இதற்கு பல அர்த்தங்கள் இருந்தாலும் பொதுவான ஒரு தலைப்பாக நாம் கொள்ளலாம். ஏரோபிக் என்பது உண்மையிலேயே அறைக்குள் இருக்கிற உயிர்காற்றை விட வெளியே இருக்கிற உயிர்காற்று நிச்சயமாக கூடுதலான ஒரு விஷயம். அதனால் தான் உடலில் உலகத்திலே இருக்கிற உடற்பயிற்சியிலேயே சிறந்த உயர் சிறந்த உடற்பயிற்சி ஏரோபிக் தான். அப்படி என்றால் வெளிக்காற்றில் நடப்பது, நீச்சல் அடிப்பது, அதிலே சிறிது ஜாகிங் செய்வது, இப்படி நான்கு சுவர்களுக்கு வெளியே செய்கின்ற உடற்பயிற்சி தான் மிக உயர்ந்தது, பாதுகாப்பானது, இருதயத்துக்கு நல்லது. அந்த அடி அந்த கருத்தை நீங்கள் அடிக்கோடிட்டு புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். தலை முடி முதல் கால் நகம் வரை இருக்கிற உறுப்புகளுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கப்படுகிறது என்றால் அது நீச்சல் பயிற்சி தான். எல்லா விதமான நரம்புகளும் தசை நார்களும் மூட்டுகளும் தசைகளும் இயங்குகிற ஒரு பெரும் வாய்ப்பை தருவது நீச்சல் மட்டும்தான். அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் மேற்கொண்டு குளிப்பது கிணற்றிலே, குளிப்பது குளத்திலே, குளிப்பது ஓடையிலே என்று தங்களுடைய வாழ்க்கை முறை அமைத்துக் கொண்டு காலையிலேயே அந்த உடற்பயிற்சி மேற்கொண்டு அவர்கள் நூறு ஆண்டுகள் பலவிதமான நோய்களிலிருந்து விடுபட்டு வாழ்ந்தார்கள். அந்த அடிப்படையிலே அந்த பழமையான உடற்பயிற்சிக்கு தான் முதல் மார்க் நாம் கொடுக்க வேண்டும். சென்னை போன்ற வளர்ந்த நகரங்களிலே நமக்கு நீச்சல் குளம் என்பது அரிதான ஒன்று, கிணறுகள் என்பது அரிதான ஒன்று, ஓடை என்பது அரிதான ஒன்று. இங்க இருக்கிற கூவம் ஆற்றிலே போய் யாராவது நீந்த முடியுமா? அத்தகைய நிலைதான் நகரங்களிலே இருக்கின்றன. ஆகவே தான் அவர்கள் வியாபார ரீதியாக நீச்சல் குளத்தை அமைத்தார்கள். இந்த நீச்சல் குளம் எல்லா நீச்சல் குளம் என்று சொல்லிவிட முடியாது. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நீச்சல் குளம் சுகாதாரமற்றவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு குளத்தை விட மோசமான ஒரு சுகாதார கேட்டை கொண்டது. வேறு வழி இல்லாமல் நம்முடைய குழந்தைகளும் நாமும் கூட நீச்சல் குளத்திலே குளிக்கிற மொழிய அது ஒரு முறையான ஒரு ஆரோக்கியமான ஒரு நீர்நிலை அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அறைக்குள்ளே செய்யப்படுகிற அனரோபிக்கை விட இது எவ்வளவு மேலானது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படினால் என்ன மாற்று? ஏரோபிக் நடை, ஜாகிங், சிறு குதித்து செல்கிற ஜாகிங் இணையாக நீச்சலுக்கு அடுத்து ஒரு சிறந்த பயிற்சியே இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் அப்படி குலுங்குகிற பொழுது மூட்டுகள் எல்லாம் ஒரு விதமான ஒரு அதிர்வை பெற்று அங்கே ஏற்படுகிற இரத்த தேக்கத்தை சரி செய்கிறது. அதை நோக்கிய இரத்த ஓட்டம் அதிகமாக ஏற்படுகிறது. அதற்கு ஒரு அழுத்தம் அழுத்தமா அழுத்தம் தரக்கூடிய ஒரு பயிற்சியாக அந்த குதித்து செல்கிற ஜாகிங் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் ஒரு ஒரு நாற்பது நிமிடம் நடையிலே ஒரு பத்து நிமிடம் அந்த குதித்து செல்கிற ஜாகிங்கை பயன்பெற்றால் அது ஒரு உயர்ந்த மேலான உடற்பயிற்சி ஆகும். நமக்கு நேரமே இல்லை, என்னால் பதினைந்து நிமிடம் தான் செய்ய முடியும் என்று சொன்னால் நீங்கள் நடப்பதை விட ஜாகிங் செய்து நடப்பதனால் கிடைக்கின்ற அந்த பலனை நீங்கள் பெறலாம் என்பது ஒரு குறுக்கு வழியிலான ஒரு நிலைப்பாடாகும். இது ஏரோபிக். அனரோபிக் என்று சொல்கிற பொழுது இது தற்காலத்திலே ஒரு நாகரிகமான ஒரு விஷயமாக போய்விட்டது.
மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய், வருடத்திற்கு பத்தாயிரம் ரூபாய், ஆயுள் முழுக்க என்று இது ஒரு வியாபாரத்தனமான ஒரு விஷயமாக செய்யப்பட்டு அங்கு அதிகமாக நடைபெறுவது ஒரு சர்க்கஸ் தானே ஒழிய அது உடற்பயிற்சி என்று எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எடை தூக்குதல் எடை தூக்குதல் என்பது நிச்சயமாக ஒரு இயற்கைக்கு மாறானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தசைகளுக்கு நீங்கள் வலு கொடுக்க வேண்டும் ஓரளவுக்கு தான். அதையும் மீறி அவர்கள் செய்கின்ற செயல் என்பது அது அந்த மூட்டையும் மூட்டுகளையும் அது அது நரம்புகளையும் தசைகளையும் பாதிக்கும் என்பதுதான் மருத்துவம் சொல்கிற உண்மை. எனக்கு தெரிந்த ஒரு மருத்துவ மாணவன் தன்னுடைய அடிப்படையான உடல்நிலையை புரிந்து கொள்ளாமல் அதிகமான அவர் உடற்பயிற்சி செய்து உடற்பயிற்சி கூடத்திலே மரணம் அடைந்தான் என்பது நீங்கள் பத்திரிகை மூலமாக கண்டிருக்கலாம். அதே போல என்னுடைய நண்பர் ஒருவர் அறுபது வயதை தாண்டி ஒரு ரயில்வேல ஒர்க் பண்ணி செய்து கொண்டிருந்தார். அப்போது அவர் ஜிம் மேலே மேற்கொண்ட பெரும் காதல் காரணமாக, அவர் வெறி காரணமாக அறுபத்தைந்து வயதிலும் அதையே தொடர்ந்தால் நம்ப மாட்டீர்கள், அவருக்கு ஒரு கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டு அந்த உடற்கோலத்திலே உடற்கூ கூடத்திலே உயிர் பிரிகிற நிலை ஏற்படுகிறது. ஆகவே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டி நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்றால் மருத்துவருடைய அறிவுரையை நிச்சயமாக நீங்கள் பெற வேண்டும். எது எப்படி இருந்தாலும் எடை தூக்குதல் போன்ற அதீதமான உடற்பயிற்சிகளை நீங்கள் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் கொள்வது சரியான ஒரு உயர்பயிற்சி ஆகாது. அது அதிகமான ஒரு வேலைப்பாடை மூட்டுகளுக்கும் தசைகளுக்கும் செல்கிற போது உங்களுக்கு தேய்மானம் ஏற்பட்டு அதனால் ஏற்படுகிற தீங்கு விளைவுகள் தான் அதிகமே ஒழிய அதனால் நிறைவான விளைவுகள் குறைவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் இப்படி ஒரு ஏரோபிக் கூடத்துக்குள்ளே உடற்பயிற்சி வெயிட் லிப்டிங் எல்லாம் செய்கிற ஒரு சூழல் நீங்கள் ஒரு ஒரு நிலையை நீங்கள் எடுப்பீர்களானால் மருத்துவருடைய ஆலோசனை நீங்கள் பெற வேண்டும். அதுதான் சிறப்பானது. அந்த ஒரு பயிற்சியிலே நீங்கள் மேலோங்கி நின்று போட்டிகளிலே கலந்து கொள்கிற ஒரு நிலை ஏற்படுகிற போது அதற்கான உணவு முறைகளையும் நீங்கள் செய்கின்ற உடல் உடற்பயிற்சியும் உங்களுடைய அடிப்படை இருதயத்துடைய பலத்தையும் நீங்களுடைய பிபி சுகர் கிட்னியுடைய நிலைமையும் நீங்கள் நிச்சயமாக மருத்துவருடைய ஆலோசனை பெற்றுதான் நீங்கள் அதீதமான உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு போட்டிக்கு உங்கள் நீங்கள் தயாராக வேண்டும். இது ஒரு நிலைப்பாடாகும். ஒரு நாற்பத்தைந்து வயதை தாண்டி நிச்சயமாக நீங்கள் இதை மேற்கொள்ளாதீர்கள். ஏற்கனவே பிபி சுகர் உள்ளவர்கள் நிச்சயமாக என்னென்ன விதமான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் மருத்துவருடைய அறிவுரைப்படி செய்தால்தான் உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும், தீங்கு விளைவிக்க வாய்ப்பில்லாமல் போய்விடும். எனவே இயற்கைக்கு மாறான உடற்பயிற்சிகளை ஏரோபிக் என்று வியாபாரத்தனமான விஷயத்திலே நீங்கள் ஈடுபட்டு உங்களுடைய உள்ளுறுப்புகளை பாதிக்க கூடாது என்ற அடிப்படையிலே இந்த கருத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்து இந்த எல்லோரும் என்று சொல்லிவிட முடியாது, இந்த உடற்பயிற்சி கூடங்களில் இருக்கிற பயிற்சியாளர்கள் மருத்துவர்கள் அல்ல. அவர்கள் கொடுக்கின்ற அந்த உடல் எடையை கூட்டுகின்ற அந்த பவுடர், அந்த அந்த நியூட்ரியன் புரோட்டீன் பவுடர் எல்லாம் நிச்சயமாக நீங்கள் டாக்டருடைய அறிவுரை இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதிலும் ஒரு வியாபாரத்தன்மை இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது பாதி அளவுக்கு, ஏன் அறுபது சதவீதம் பேருக்கு சிறுநீரகத்தை பாதிக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்து எத்தனையோ பேர்கள் அத்தகைய புரோட்டீன் ஹெவி புரோட்டீன் பவுடரை எடுத்துக்கொண்டு அவருடைய சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையே கேள்விக்குறியான நபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஆகவே உடற்பயிற்சி என்பது உடலுக்கு இருக்கிற மூட்டுகளையும் உள்ளே இருக்கிற இருதயத்தையும் மேலும் டியூன் செய்து அதை அதனுடைய நலத்தை நெடுநாள் நீடிக்க செய்கிற ஒரு ஒரு காரணியாக இருக்க வேண்டும் ஒழிய மேல் அழகுக்காக போட்டியிலே மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் அதீதமான இயற்கைக்கு மாறான உடற்பயிற்சிகள் நிச்சயமாக கேடை விளைவிக்கும். அப்படி ஒரு உங்களுக்கு ஒரு திட்டம் இருந்தால் ஒரு முதிர்ந்த மருத்துவருடைய, அதை சார்ந்த ஒரு மருத்துவருடைய ஆலோசனை பெற்று நீங்கள் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு இயற்கையான சர்க்கரை நோயாளிக்கும் சரி, உடற்பருமனாக இருப்பவர்களும் சரி, பிபி நோயாளிக்கும் சரி, நாற்பது ஐந்து நாற்பத்தைந்து வயதை தாண்டியவர்களும் சரி, சிறந்த உடற்பயிற்சி என்பது வெளியிலே, சிறந்த வெளியிலே சூரியன் உதிப்பதற்கு முன்பு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை குடித்து விட்டு அவர் நடக்கிறார்களே, நாற்பது நிமிட நடை, பத்தாயிரம் அடி நடை, அதற்கு இணையான ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடிய உடற்பயிற்சி உலகத்திலே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நேரம் இல்லாதவர்கள் ஜாகிங் செய்து ப- நீங்கள் பயிற்சியை மேற்கொண்டால் மெல்ல மெல்ல முதலில் பத்து நிமிடம், அடுத்து இருபது நிமிடம், முப்பது நிமிடம் ஜாகிங் செய்து நீங்கள் ஓடினால் உங்களுடைய இருதயத்திற்கு நூறு வருஷம் ஆயுள் இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கிராமப்புறம் இருக்கிற வாய்ப்புள்ள இளைஞர்களும் மற்றவர்களும் சர்க்கரை வியாதி நோயாளர்களும் குறைந்தது வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் நீச்சல் பயிற்சி மேற்கொண்டு எல்லா விதமான ஒரு மூட்டுகளுக்கும் சரிசமமான சரி விகிதாச்சாரமான அசைவுகளையும் பயிற்சிகளையும் கொடுத்து வெளி உறுப்புகளையும் உள்ளுறுப்புகளையும் அதனுடைய திறத்தையும் நலத்தையும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த இனிய நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, அதில் எல்லா ஒரு செய்யும் இயற்கைக்கு மாறானது, தீதும் நன்றும் பிறர் தரவாண்டா, அது அமிர்தமே என்றாலும் அளவுக்கு மிஞ்சினால் விஷமாகி விடுகின்ற நம்ம பெரியவர்கள் சொன்ன நூற்று கூற்று நூற்று நூறு உண்மை என்பது இந்த உடற்பயிற்சி உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு மருத்துவ ஆலோசனையோடு நிதானமான அதே நேரத்தில் தொடர்ந்த உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு நீங்கள் வாழ்வாங்கு நலமோடு வாழ வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.